அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம ஒரு நியூ கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டு, நல்லாவே சம்பாதிக்க முடியும். அதனால தான் அந்த கான்செப்ட் நான் எடுத்திருக்கோம். ஸோ அது இல்லாமல் இது வந்து 100% genuine and legal concept சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் பிஸ்னஸ் பிளானிங் பார்த்தேன், நல்லாவே இருந்தது. அதை நான் மக்களுக்கும் சொல்லிடலாம்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த பிஸ்னஸ் பிளானை முழுசாக இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? அவசரப்படாமல் பாருங்கள், எவ்வளோ சம்பாதிக்க முடியும் நான் சொல்கிறேன். அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லுவோம். ஸோ தவறாமல் வீடியோ மட்டும் முழுசாக பார்த்துருங்க, சரியா? ஸோ கம்பெனி நேம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் வெஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு பேருங்க. ஓகேவா? So 100% legal and genuine concept இது அப்படின்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க, பிடிஎஃப்லேயே போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கம்பெனியோட சர்டிஃபிகேட், பேன் கார்டு இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? உதயம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கு, பேன் கார்டும் கம்பெனியோட பேன் கார்டும் இருக்குது. ஸோ கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா கேரளா கம்பெனிங்க. கேரளாக்காக தான் நமக்கு சொன்னார். ஸோ கேரளா கம்பெனி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் சரி சர்டிஃபிகேட்லாம் பார்த்துட்டு எடுத்துருக்கோம். ஸோ என்ன தான் வந்து நம்ம ஆன்லைன் பிஸ்னஸ் சொன்னாலுமே அதெல்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நமக்கு கீழே வரக்கூடிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு எண்ணங்கள் இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து தான் ஜாயின் பண்ணணும், நம்ம கீழே வரவங்க. சரிங்களா? இல்லைன்னா ஜாயின் பண்ணாதீங்க. ஸோ ஓகே, வாங்க பிஸ்னஸ்க்குள்ளே போவோம். ஸோ லீகல் சர்டிஃபிகேட்லாம் கம்பெனி வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி என்னென்ன பண்ணுறாங்க, எம்எல்எம் சாஃப்ட்வேர் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க, லோகோ டிசைன் பண்ணுறாங்க, இ காமர்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, பிடிஎஃப் டிசைன் சொல்லி ரெடி பண்ணிட்டு சில ஒர்க்ஸ்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஓகேங்களா? ஜாயினிங் பேக்கேஜ் பாருங்கள். ஸோ இதில் என்ன வேலை அப்படின்னா ஒரு 5 இமேஜ் கொடுப்பாங்க, நம்ம வந்து வியூ பண்ண போகிறோம். இல்லை வீடியோஸ் கொடுத்தாங்கன்னா வீடியோஸை வியூ பண்ண போகிறோம். அவ்வளோதான் வேலை. ஓகேங்களா? வேலை சிம்பிளாக தாங்க இருக்கும், அதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ கம்பெனிக்குள்ளே 3 பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ளே இன்னும் நிறைய பேக்கேஜ் இருக்குது. ஸோ இந்த 3 பேக்கேஜ் லோ காஸ்ட்டுனால பிடிஎஃப்லேயே கொடுத்துட்டாங்க. இன்னும் வந்து ஃப்யூச்சரில் ஹையஸ்ட் பேக்கேஜ் தான் வரப்போகுது. ஸோ இந்த பிளான் பாருங்கள், 49 ரூபா. ஓகேவா? ஸோ 49 ரூபா பிளான் பற்றி நான் ஃபஸ்ட் சொல்லிடுறேன். ஸோ வெறும் 49 ரூபா தான் கட்ட போகிறோம். கட்டி நமக்கு நாமே ஆக்டிவேட் பண்ணிக்கலாம், அதுவும் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ டெய்லி ஒரு 5 இமேஜ் கொடுப்பாங்க. அதை வந்து நாம் ஒரு 30 செகண்ட் நமக்கு ஓடும். அதை வந்து கிளிக் பண்ண போகிறோம். அது சப்மிட் பண்ண போகிறோம், கிளிக் பண்ண போகிறோம், அவ்வளோதான் ஒர்க்கு. அதையும் நான் வந்து காட்டுறேன். ஸோ 49 ரூபா கட்டினீங்க அப்படின்னா டெய்லி 5 ஆடு வரும். ஸோ 5 ஆடும் நம்ம பார்க்கணும். ஒரு ஆடுக்கு 3 ரூபா. ஸோ 5 15, ஒரு நாளைக்கு 15 ரூபா சம்பாதிக்கலாம். வெறும் 49 ரூபா கட்டி ஒரு நாளைக்கு நம்ம 15 ரூபா சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு டேவட் ரெஃபரல் பண்ணீங்க நீங்கள் அப்படின்னா டேவட் ரெஃபரலுக்கு ஒன் டைம் மட்டும் நமக்கு 12 ரூபா கிடைக்கும். சரிங்களா? ஒன் டைம் மட்டும் 12 ரூபா கிடைக்கும். ஸோ நம்ம டெய்லி செல்ஃப் இன்கமும் சம்பாதிக்கலாம், ஒன் டைம் டேவட் ரெஃபரல் இன்கமும் ஒன் டைம் கிடைக்கும். அது போக லெவல் இன்கம் இருக்குது, அதை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பிளான். இதில் 125 ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். டெய்லி வந்து 10 ஆடு கொடுப்பாங்க, அதை நம்ம பார்க்குறோம். ஈஸி தான், ஒரு 30 செகண்ட் தான் ஓடும் ஆடு எல்லாமே. ஸோ டெய்லி வந்து அந்த 10 30 30 ரூபா நம்ம சம்பாதிக்க போகிறோம். ஓகேவா? டெய்லி செல்ஃபாகவே. இதே நீங்கள் ஒரு டேவட் ரெஃபரல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு டேவட் ரெஃபரலுக்கு 25 ரூபா ஒன் டைம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தது 175 ரூபா பிளானுங்க, டைமண்ட் பிளான் சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 25 ரூபா டெய்லி 25 ஆடு வரும். அதை வந்து ஒவ்வொரு ஆடும் 30 செகண்ட் வந்து நமக்கு வரும். ஓகேவா? அது வந்து எவ்வளோ சம்பாதிக்கலாம்னா 45 ரூபா. இந்த 25 ஆடை பார்க்குறீங்க அப்படின்னா டெய்லி 45 ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். வெறும் 175 ரூபாவில் டெய்லி 45 ரூபா நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. ஓகேவா? ஸ்பான்சர் இன்கம் பாருங்கள். இதில் இந்த பிளானில் ஒரு டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 ரூபா கிடைக்கும் ஒன் டைம் மட்டும். ஓகேவா? ஸோ அடுத்தது கம்பெனிக்குள்ளே வேறு என்னென்ன இன்கம் இருக்குது அப்படின்னா, ஸோ இதெல்லாம் வந்து செல்ஃபாகவே நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு. ஸோ டேரக்ட் ரெஃபரல் கொடுக்கணும்னு ஒரு கட்டாயம் கிடையாது. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னல் பெனிஃபிட் கிடைக்கும். சரிங்களா? இல்லைனா நீங்கள் டெய்லி இன்கம் மட்டும் 15 ரூபா சம்பாதிக்கலாம். சரிங்களா? ரெஃபர் பண்ணுறது கட்டாயம் இல்லைங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்ட் பார்ப்போம். லெவல் இன்கம் மொத்தம் எத்தனை லெவல் இருக்குன்னு பாருங்கள். 7 லெவல் இருக்குது மொத்தம். சரிங்களா? இது வந்து daily team ad view income. So daily கிடைக்கக்கூடிய இன்கம் இது எல்லாமே. ஸோ சில்வர் பிளான் என்னங்க? 49 ரூபா பிளான். ஓகேவா? இதில் 7 லெவல் இருக்குது. ஸோ டேரெக்டாக நீங்கள் ஒரு 5 மெம்பர்ஸ் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு லெவல் இன்கம் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ லெவல் இன்கம் எடுக்கிறதுக்கு மட்டும் நமக்கு 2 direct referral, first level income எடுக்கணும் அப்படின்னா நமக்கு 2 டேரக்ட் ரெஃபரல் பண்ண போகிறோம். ஸோ நம்ம லெவல் 1ல் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா டேரக்ட் ரெஃபரல் தான். சரிங்களா? ஸோ நம்ம வந்து அது ஆட்டோமேட்டிக்காக லெவல் 1 இன்கம்லாம் கிடைக்குங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. 5 மெம்பர் வந்தாவே 2 ரூபா ஒரு ஆள்கிட்ட வந்து அவங்க வியூ பண்ணுவாங்க, அவங்க சம்பாதிப்பாங்க, நமக்கு அவங்ககிட்ட வந்து டெய்லி 2 ரூபா கிடைக்கும். ஸோ அது மூலிமா 10 ரூபா டெய்லி வந்து நமக்கு ஃபஸ்ட் லெவலில் கிடைக்கும். ஸோ இது எடுக்கணும் அப்படின்னா 2 டேரக்ட் ரெஃபரல் நம்ம கொடுத்துக்கணும் லெவல் இன்கம் எடுக்கணும் அப்படின்னா. சரிங்களா? ஸோ அடுத்து லெவல் 2 இன்கம் எடுக்கணும் அப்படின்னா அதாவது லெவல் 2ல் நீங்கள் எத்தனை 5 into 5 matrix வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் எத்தனை பேர் வரலான்னு சொல்லி பார்த்துக்கலாம், நம்ம ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து 25 பேர் வந்து செகண்ட் லெவலில் வருவாங்க. ஸோ 5 into 5 மேட்ரிக்ஸில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இன்கம் வந்து 25 பேருக்கு 2 ரூபா அப்படின்னா அவங்க எல்லாமே 25 பேரும் யாரு பார்த்து சம்பாதிப்பாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா அவங்ககிட்ட வந்து 50 ரூபா டெய்லி கிடைக்கும். அசால்ட்டாக வந்து 25 பேர் நம்ம கீழே கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், ரெண்டாவது லெவலில் வந்துட்டாங்க அப்படின்னா 50 ரூபா கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ இதுக்கும் ரெண்டாவது லெவலில் இருக்க ப்ளஸ் 2 மொத்தம் 4 டேரக்ட் ரெஃபரல். மொத்தம் 14 டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா 14 லெவல் இன்கம் கிடைக்குங்க. சரி, 14 டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்கன்னா 7 லெவல் இன்கம் கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், ஒவ்வொரு லெவலையும் அப்படியே மல்டிப்ளை ஆகிட்டே போயிட்டுருக்காங்க. நமக்கு வந்து இன்கம்லாம் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் இந்த அடுத்தடுத்த லெவலில் என்னென்ன இன்கம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நல்லாவே இருக்குது. ஒரு நாளைக்கு ஸோ 7 லெவலில் இத்தனை பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 78,125 பேர் வந்துட்டாங்க அப்படின்னா 7 லெவலில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் இன்கமே பார்த்திங்கன்னா 78,125 ரூபா. ஓகேங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாமே லோ காஸ்ட்டில் எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இதே மாதிரி ஒரு நிறைய கான்செப்ட் வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம், நல்லாவே இப்போலாம் 1000 ரூபா இன்கம் சம்பாதிச்சிருக்கோம். டெய்லி ஒரு 1000 ரூபா நம்ம சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம வந்து முன்னேறிக்கலாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து கோல்டு பிளானில் அதுவும் அதே மாதிரி தாங்க. ஸோ கோல்டு பிளானில் அதே தான், மொத்தம் 14 டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா 7 லெவலுக்கு எலிஜிபிள் ஆகிடலாம். ஸோ இந்த இதில் எவ்வளோ இன்கம் கிடைக்கும் ஒரு நபர் வந்தாவே உங்களுக்கு 3 ரூபா கிடைக்கும். ஓகேவா? இப்போ 5 பேர்னா 5 15 ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ இது அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே செகண்ட் லெவலில் 25 பேர் வந்துட்டாங்கன்னா 25 பேர் ஆடு பார்த்து சம்பாதிப்பாங்க இல்லையா? அவங்க ஆடு பார்த்து சம்பாதிச்சாங்கன்னா உங்களுக்கு டெய்லி 3 ரூபா கிடைக்கும். 75 ரூபா இங்கே பாருங்க கிடைக்குது பார்த்தீங்களா? இங்கே அந்தந்த இன்கம் அப்படியே கிடைக்குங்க. ஸோ பிடிஎஃப் பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் என்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ டைமண்ட் பிளானும் பார்த்துடலாம். ஸோ டைமண்ட் பிளான்லையும் 4 ரூபா கிடைக்குது பாருங்க. டைமண்ட் பிளான் ஒரு நபர் எடுத்தாரு அப்படின்னா அவர் வீடியோ பார்க்குறாரு, ஒரு நபர் வீடியோ பார்த்தாருன்னா 4 ரூபா கிடைக்கும் லெவல் இன்கமில். ஓகேவா? அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் இன்கம் எடுக்கிறதுக்கு மொத்தம் 14 டேரக்ட் ரெஃபரல், 7 லெவல் இன்கம் எடுக்கிறதுக்கு 14 டேரக்ட் ரெஃபரல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. பிடிஎஃப்லாம் வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு நாளைக்கே டீம் எடுக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா கணக்கில் சம்பாதிக்கலாம். டீம் எடுக்காத நபர்களும் செல்ஃபாக நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி டெய்லி வந்து ஸோ இந்த இன்கம் வந்து சம்பாதிக்க போகிறீங்க. சரிங்களா? ஈஸியாக வந்து எல்லாம் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ ஏழை எளிய மாணவர்களுக்கு இது சப்போர்ட் நல்லா பண்ணும் இந்த கான்செப்ட்டு. ஸோ இது பாருங்கள், booster income. So booster income ஒன்று தனியாக தராங்க. என்னென்னா, ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணி ஒரு 49 ரூபா கட்டி நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க. ஓகேவா? ஸோ 24 மணி நேரத்தை டைம் ஓடிட்டு இருக்கும். அந்த 24 மணி நேரத்தில் ஒரு 5 டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துட்டீங்க. இங்கே பாருங்கள், if you join 5 direct referral within 24 hours, ஓகேங்களா? செல்ஃப் ஆட் வியூ இன்கம், செல்ஃபாக நீங்கள் ஆட் பார்த்து சம்பாதிப்பீங்க இல்லையா, அது வந்து டபுள் ஆகும். இப்போ 15 ரூபா, இங்கே 49 ரூபா பிளானில் டெய்லி 15 ரூபா அப்படின்னா டெய்லி 30 ரூபாயா வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும். ஓகேவா? 24 ஹவர்ஸில் நீங்கள் 5 பேர்த்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ச்சைஸ் இன்கம் இருக்குது. ஸோ பின்னை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ 49 ரூபா பின்னில் நீங்கள் ஒட்டுக்கா by 15 ID get 1 ID free, 30 ID வாங்கினீங்க அப்படின்னா 3 ஐடி ஃப்ரீ. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு ஐடியும் வந்து ஃப்ரீயாக தராங்க. ஸோ 100 ஐடி வாங்குறோம் அப்படின்னா 15 ஐடி ஃப்ரீங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து ஃப்ரான்ச்சைஸ் இன்கமும் வந்து தராங்க. பின்னை வந்து நம்ம யாருக்கு வேணால் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம். அதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது, அதுவும் பார்த்தாச்சு நாம. சரிங்களா? ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்துடலாம். ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் 1 mobile number to create unlimited ID. So எத்தனை ஐடி வேணால் நீங்கள் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் ஒரே ஐடி தான் போடணுன்றது கிடையாது. ஒரே மொபைலில் ஒரே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மெயிலில் பார்த்திங்கன்னா நிறைய அன்லிமிட்டட் ஐடி வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நானும் ஒரு 2 ஐடி க்ரியேட் பண்ணி பார்த்தேன், நல்லாவே வந்தது. ஆனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஐடி க்ரியேட் பண்ணி இல்லை 2-3 ஐடி க்ரியேட் பண்ணி பண்ணுங்கள். அளவுக்கு அதிகமாகலாம் க்ரியேட் பண்ணாதீங்க. ஸோ அதெல்லாம் உங்களோட ஓன் ரிஸ்க் தான். நீங்கள் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுறீங்கன்னா பிரச்சனையே கிடையாது, பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 24/7 விட்ராவல், ஆட்டோ விட்ராவலாக வந்து நமக்கு கிடைக்குதுங்க. அதாவது நமக்கு ஆட்டோ விட்ராவல் அப்படின்னா சில்வர் பேக்கேஜ் 49 ரூபா பேக்கேஜ் உள்ளவங்க 120 வந்தால் விட்ரா எடுத்துக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணி வச்சுடுங்க. அதை விட்ரா பண்ணும்போது நாங்களாம் பண்ணும்போது அதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். சரிங்களா? அது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. நம்ம நண்பர் அப்ளைன் வந்து எடுத்து காட்டினாங்க இன்றைக்கி. ஸோ அதுக்கப்புறம் தான் நானே ஜாயின் பண்ணேன். ஸோ விட்ரா பண்ண உடனே இன்ஸ்டண்ட்டாக க்ரியேட் ஆகுது. அதனால் நம்மளும் ட்ரை பண்ணி பார்த்து சொல்கிறோம். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். So gold package, so minimum வந்து 240 ரூபா. ஸோ இதுலேயும் பாருங்கள், சில்வர் பேக்கேஜில் 120 வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது மறுபடியும் 120 மல்டிபிள் ஆஃப் 120, 120 120 240 வந்தால் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இதில் கோல்டு பேக்கேஜில் மினிமம் விட்ரா 240, அதை 240 வந்தால் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அதிகமாக போகுது 300 ரூபா வருதுன்னா 300 ரூபா எடுக்க முடியாது. 240 வந்தால் எடுத்துக்கலாம். மீதி பேலன்ஸ் அங்கேயே நிற்கும்.
மல்டிபிள் 240, ஓகேவா? 240 அடுத்து 240 இந்த மாதிரி மல்டிபிளாக ஆகும். அந்த மாதிரி தான் விட்ரா பண்ண முடியும். ஸோ டைமண்ட் பேக்கில் 450 ரூபா, 450 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது மறுபடியும் 450 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வாலெட்டில் வரும், அதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ 24/7 கஸ்டமர் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் தெரிஞ்சால் நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு. ஸோ அட்மின் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15%ங்க, ஓகேவா? So your pack validity up to 30 days. So 30 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் வீ டாப் அப் பண்ணணும். 30 நாள் தான் வேலிடிட்டி. 30 நாளைக்கு ஒன்ஸ் நீங்கள் வீ டாப் அப் பண்ணிக்கோங்க. After 30 days V top up your ID, V top up பண்ணிக்கோங்க. அதான் பெஸ்ட்டு, சம்பாதிச்சிட்டே இருக்கலாம், சரிங்களா? ஸோ யார் ஜாயின் பண்ணாலும் சரிங்க, எல்லாருக்குமே வந்து 30 நாளைக்கு சம்பாதிச்சிக்கலாம். அதான் லாஸ்ட் நாளில் நான் வந்து எல்லாமே வீ டாப் அப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? So no direct required for withdrawal, அதாவது டேரக்ட் ரெஃபர்லாம் பண்ண தேவை கிடையாது. ஸோ நிறைய கம்பெனியில் டேரக்ட் ரெஃபர் பண்ணால் தான் விட்ரா பண்ண முடியும்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இங்கே வந்து அப்படி கிடையாது, நீங்கள் செல்ஃபாகவே ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ஓகேங்க, அவ்வளோதாங்க பிஸ்னஸ் பிளான் வந்து அவ்வளோதான். ஸோ இது வந்து இது பண்ணிக்கோங்க, சரியா? தேங்க்யூன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. Join our plan. So நீங்கள் எந்த பிளான் வேணுமோ இந்த 3 பிளானில் உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் இஷ்டம் தான், சரிங்களா? ஸோ நான் வந்து சும்மா டெஸ்ட் பண்ணுறதுக்காக 49 ரூபா பிளான் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஐடியும் போட்டு பார்த்தேன், அதுவும் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஸோ ஏதாவது புது கான்செப்ட் வந்தால் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அடுத்தடுத்த பிளான் எடுத்துக்கலாம். ஆனால் அன்லிமிட்டட் ஐடி போட்டுக்கலாம் இல்லையா? ஸோ அன்லிமிட்டடாக நீங்கள் எத்தனை ஐடி வேணால் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஆனால் 49 பேக்கேஜில் வந்துட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த பேக்கேஜ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது சிறந்த முறைன்னு சொல்லுவேன். ஏன்னா யாரும் இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நம்ம மக்களும் வந்து சம்பாதிக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு கீழே வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், 49 ரூபா பேக்கே எடுங்க. ஓகேவா? அடுத்தடுத்த பேக்கில் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த இதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், ஓகேவா? உங்களுக்கு கீழேயே வந்து இன்னொரு ஐடி போட்டு அடுத்தடுத்த பேக்கேஜ் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு நான் மட்டுமே சம்பாதிக்கிற எண்ணங்கள் கிடையாது, மக்களும் நீங்களும் சம்பாதிக்கணும் தான், சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஆனால் வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். நம்ம நல்லா பிஸ்னஸ் பார்த்து சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. ஆனால் வந்து நீங்கள் அதெல்லாம் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா நம்ம எம்டி கிடையாது. நாம லோ காஸ்ட்டில் வந்தால் நாங்கள் சொல்ல வேண்டியது நம்ம கடமைங்க, ஓகேவா? அதன் மூலிமா வந்து யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க. ஸோ பெரிய பெரிய அமௌண்ட் போட்டால் தான் பாதிக்கப்படுவாங்க. சின்ன அமௌண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு எவ்வளோ செலவு பண்ணுறோம், இது பிஸ்னஸில் போட்டு பார்த்தா நமக்கு வந்தால் லாபம் தானே, ஓகேங்களா? ஸோ இது மந்த்லி ஒன்ஸ் அப்படின்னால நான் லாங் டைம் ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தான் நியூவாக வந்திருக்கு. ஸ்டார்ட் அப்லேயே ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி லாகின் பண்ணி எப்படி ஐடி ஆக்டிவேட்லாம் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.